ஆண்டவருடைய பிள்ளைகள் முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் நீங்கள் தனியாக நின்று பழகுங்க, தனியாக நில்லுங்க. அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த பார்ட்னர்ஷிப்பு பார்ட்னர்ஷிப்பு வந்து சில நேரத்தில் அமைதியாக போகிற வரைக்கும் ப்ராப்ளமே இல்லை. ஆனால் ஒன்று இதில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு ரொம்ப வருத்தத்தில் கொண்டு போய் விட்டுரும். எனக்கு தெரிந்த நிறைய பேர் வந்து ரொம்ப ஐக்கியமாக இருந்து ஒன்றா பிஸ்னஸ் ஆரம்பித்தவங்க, ஒன்றா காரியத்தை பண்ணவங்க நிறைய பேர் இன்றைக்கி தோற்று போய் நிற்கிறத நான் பார்க்குறேன். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பாக இருந்து வெற்றி அடைகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பத்து வருஷமாக இருபது வருஷமாக இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன அப்படின்னா சில நேரத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளை வந்து கர்த்தர் தனியாக நிற்க வைப்பார். இப்போ பாருங்களேன், நீங்கள் ரொம்ப ஆண்டவருக்குள்ளே இருப்பீங்க, ஆனால் உங்களுடைய பார்ட்னர்ஸ் அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு பக்கத்தில் பைபிளை வச்சு ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க, அவங்க இன்னொரு பக்கத்தில் வித்தியாசமாக ஆராதிப்பாங்க. இப்போ உடனே ஒரு பிரச்சனை வந்துடும், நீயா நானா, இந்த மாதிரிலாம் நிறைய ப்ராப்ளம் வரும். உங்களுக்கு அந்த இடத்துல இருக்க முடியாது. பைபிள் சொல்லுதா, அந் அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. அந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால் பார்ட்னர்ஷிப்பாக போகிறவங்க வந்து ரொம்ப நல்லவங்களாக இருந்தாலும் சமாதானம் உள்ளவர்களாக இருந்தாலும் இந்த ஆவிக்குரிய விஷயத்தில் சில நேரத்தில் பெரிய தடுமாற்றம் உண்டாகும். அப்போ உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது. சிலர் இன்னும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுவாங்க. ஒரு சொத்தை வாங்கிட்டாங்களா, ரெண்டு பேரும் ரெண்டு பேருடைய பேரையும் போட்டு வாங்குவாங்க. நிறைய பேர் சிலர் அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேருடைய பேரை போட்டு ஆரம்பிப்பாங்க. இது அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் போயிடும். ஆனால் ஒரு சூழ்நிலை வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாகி இவருக்கும் இல்லாமல் அவருக்கும் இல்லாமல் இந்த மாதிரி ஏமாறுறவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளை இதுக்கு முன்னாடி போகிறது போட்டும், கர்த்தர் உங்களோட இருக்கிறார், நீங்கள் சமாதானமாக இருங்க, கூடிய வரை கூடிய மட்டும் யாவரோடும் சமாதானமாக இருங்கள். ஆனால் நான் என்ன நம்புறேன்னா, உங்களையும் என்னையும் கர்த்தர் தனியாக நிற்க பண்ணுறார். நீங்கள் தனியாக நில்லுங்க, உங்கள் கூட ஏசப்பா வருவார். ஒருவேளை இன்னைக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து நாளைக்கு நீங்கள் வளர்ந்ததற்கு பிறகு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளாக உங்களை தள்ளலாம். அதனால் இந்த இடத்துல ஆபிரகாம் எதை யோசிச்சார் அப்படின்னா, நீ தனியாக போப்பா, நான் தனியாக இருக்கிறேன்ப்பா, பரவாயில்ல, நீ உன் வழியை பார்த்துக்கப்பா, நான் என் வழியை பார்த்துக்கிறேன். ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாராவது இருப்பீங்கன்னா நீங்கள் சமாதானமாக, ஒருவேளை அவருக்கு என்ன வேணுமோ சரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பேசி சமாதானமாக நீங்கள் தனியாக நில்லுங்க. ஐயோ அவர்களோட இல்லைன்னா நான் எப்படி செய்வேன், அந்த ஸ்கில்லை நீங்கள் தான் வளர்த்துக்கக்கூடிய கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த மாதிரி பண விஷயத்தில், சொத்து விஷயத்தில், இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான காரியத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் தனியாக நிற்பீர்களே ஆனால் அது நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் ஒரு இன்னொரோட சேர்ந்து கடைசியில் அது பிரச்சனையாகாதபடி கர்த்தர் உங்களை கிருபையாக காப்பாற்றணும்னு நான் ஜெபிக்கிறேன்.